சென்னை ராயப்பேட்டையில் உள்ள சரவண பவன் ஹோட்டலுக்கு தமிழக அரசு சீல் வைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராயப்பேட்டை பீட்டர்ஸ் சாலையில் பிரபல Hotel Saravana Bhavan செயல்பட்டு வருகின்றது. தொழில் உரிமம் மற்றும் வாகனங்கள் நிறுத்த இடவசதி இல்லை என்று சென்னை மாநகராட்சிக்கு புகார்கள் வந்த வண்ணம் இருந்தன. இந்நிலையில் சென்னை மாநகராட்சி உதவி ஆணையரின் உத்தரவின் பேரில் உதவி வருவாய்த்துறை அலுவலர் மற்றும் உரிம ஆய்வாளர்கள் நேற்று பிற்பகலில் சரவண பவன் ஹோட்டலுக்கு வந்தனர். திடீரென்று ஹோட்டலை மூடி அதிகாரிகள் சீல் வைத்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் சென்னையில் மட்டும் தற்போது வரை மொத்தம் ஒன்பது சரவண பவன் ஹோட்டல்களுக்கு சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.